தமிழக அரசு வெளியிட்ட அந்த அரசாணையில் வெளியிட்ட பகுதிகளில் நிவாரண நிதிக்கான டோக்கன் வழங்கும் பணி தொடங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிவாரண நிதிக்கான டோக்கன் வழங்கும் பணி தொடங்கியிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் கீழப்படப்பை பகுதியில் நிவாரண நிதிக்கான டோக்கன் வழங்கும் பணி தொடங்கியிருக்கிறது. மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்கும் பணி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கிறது. 6000 ரூபாய் நிவாரண நிதி வழங்குவதற்கான டோக்கன் வழங்கும் பணி காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்படப்பை பகுதியில் தொடங்கப்பட்டிருக்கிறது. குடும்ப அட்டை வைத்துள்ள தகுதி வாய்ந்த நபர்களுக்கு, மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண நிதி வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்று காலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசுகையில் மழையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரண நிதியாக 6000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிவாரண நிதி வழங்குவதற்கான டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது.